நாற்பது வருட போராட்ட வெற்றி, ஒரு ஊருக்கே பட்டா வாங்கி கொடுத்த seeman தளபதிகள் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். பெருமளவுக்கு இந்த செய்திகளை வந்து ஊடகங்கள் பதிவு பண்ண மாட்டாங்க. காரணம், இது நாம் தமிழர் கட்சியை பற்றிய செய்தி அப்படிங்கிறதும் அரசை எதிர்த்து தொடர்ச்சியாக போராடி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார்கள் அப்படிங்கிறத மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தா அவர்களுக்கு கூடுதல் நம்பிக்கை வரும் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தாலவே பல ஊடகங்கள் இதை மறைப்பாங்க. ஆனால் நம்மளுடைய வேலை இதை அதிகப்படியாக பகிர்வது அப்படிங்கிறது தான் முக்கியமானது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் செய்யக்கூடிய பல விடயங்கள் வந்து நிச்சயமாக தினமும் செய்தியாக போட்டால் கூட நம்ம பத்து இருபது காணொலி போடலாம். அந்த அளவிற்கான தினசரி வேலைகள் நம்ம பார்க்குறோம். அதில் முக்கியமாக குறிப்பிடுகிற விஷயங்களை நம்ம பதிவு செய்தே ஆகணும். அந்த வகையில் தான் இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கிற இந்த நிகழ்வு வந்து நாற்பது வருட போராட்டத்திற்கு இடையில் நடந்தது. ஐம்பத்தி நான்கு குடும்பங்களுக்கு நத்தம் இலவச வீட்டுமனை பட்டாவை நாம் தமிழர் கட்சி உறவுகள் போராடி பெற்றிருக்காங்க. ஒரு ஊருக்கே பட்டா பெற்று தந்துள்ளனர் அண்ணன் seeman அவர்களது தம்பிகள். அண்ணனுடைய அந்த கட்டளைக்கு இணங்க கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக இதற்காக அவங்க தொடர்ந்து போராடி இருக்காங்க. இரண்டு முதலமைச்சர்கள் இதில் மாறி இருக்காங்க. ஏழு தாசில்தார்கள் அப்படிங்கிறதும் எக்கச்சக்க தடைகளை தாண்டி, இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடியவர்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியில தான் எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது, அவர்கள் எந்த பதவியிலும் கிடையாது, அவர்களெல்லாம் நம்பிட்டு போய் இந்த மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கேலி கிண்டல்கள், இன்னும் கூடவே இருந்து சில பேர் வந்து ஏமாற்றி அவர்களோடு இணையக்கூடிய அந்த நம்பிக்கை துரோகங்கள் அப்படிங்கிற எல்லாத்தையும் தாண்டி சேலம் மாவட்டம் வீரபாண்டி சென்னகிரி அண்ணா காலனி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நாற்பது வருடமாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்க அந்த மக்கள்கிட்ட ஒரு ரூபாய் கூட லஞ்சம் வாங்காமல் முதற்கட்டமாக அந்த மொத்த கிராமத்துக்கும் சொல்லியிருக்காங்க. அதில் முதற்கட்டமாக ஐம்பத்தி நான்கு குடும்பங்களுக்கு இலவச மனைப்பட்டாவை வாங்கியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு நேர்மையான போராட்டத்திற்கு கிடைத்துள்ள வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இதற்காக உழைத்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. அவங்க யார் என்னன்னு தெரியல, நிச்சயம் நம்ம வந்து அந்த செய்தி தெரியும் போது அவர்களது படத்தோட இந்த விஷயத்தை பதிவு பண்ணுங்கிறது தான் தனிப்பட்ட முறையில் ஒரு ஆசையாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் எந்த அளவிற்கு நம்பிக்கையானவர்கள் அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. மீண்டும் சொல்கிறேன், ஒரு ரூபாய் கூட லஞ்சம் வாங்காமல் இந்த ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சு முடிச்சிருக்காங்க. இதற்காக அவ்வளவு போராட்டங்களையும் அவங்க முன்னெடுத்திருக்கிறது மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. தமிழ் தேசியம் ஆட்சியில் இல்லாமலே எவ்வளவோ நன்மைகளை செய்து கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலில் தமிழ் தேசியம் தலைமை வந்தால் எப்படி இருக்குங்கிறத மக்கள் உணர்வதற்காக ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோம். இதை மக்கள் உணர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் செலுத்தும் வாக்கு ஒரு மாற்றத்திற்கான வாக்காக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம பதிவு செய்கிறோம்.